இந்த வாரம் வந்து வெளிவந்த படங்களில் three B H K இந்த படத்தை பார்க்கலாமா வேணாவா, ஏன்னா ஒரு நாலு மணி நேரம் செலவு பண்ண வேண்டியது. இப்போ ரிவ்யூ பண்ணுற எல்லா படத்தையும் தானே பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நான் திரும்ப சொல்லிடுறேன் வந்து, நீங்கள் ஏன் சின்ன படத்துக்கு விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க, சின்ன படத்துக்கு விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. நான் சின்ன படத்தையும் போய் பார்க்குறேன், எனக்கு சின்ன படம் சொல்லக்கூடிய அந்த படத்தையும் போய் பார்க்குறேன். பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு இந்த படத்தை போட்டு நம்ம அடிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அவங்க ஏன்னா அவங்க ஒவ்வொரு அந்த படத்துக்கான அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷனில் பேசுறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு கனவோட அவங்களுக்கு ஏதோ பிடிச்சமான படமாக அவங்களுக்கான பட்ஜெட்டில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதை வந்து பாராட்டியும் பேச முடியாதுங்க, ஆஹா ஓஹோன்னு பேச முடியாது. ஆனால் பாராட்டி பேச வேண்டிய படமாக இருந்தால் நிச்சயம் பேசியாகணும். ஏன்னா ரப்பர் பந்தெல்லாம் நான் வந்து ஏதோ சின்ன படம் ரப்பர் பந்துன்ற பேர் இருக்குன்னு ரெண்டு நாள் கழிச்சு தாங்க பார்த்தேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் வந்து, ஐயோ இந்த மாதிரி படங்களை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த நோக்கத்தில் தான் எல்லா படத்தையும் போய் பார்க்கறது வந்து. சில படங்கள் பார்த்துட்டு வெளியே வந்தப்போ இல்லை இன்டர்வலே பிச்சின்னு வந்துடலாமா அப்படின்ற அளவுக்குலாம் இருக்குது வந்து. அப்படி இருக்கும்போது அந்த படத்தெல்லாம் துவைக்கிறது சரியான விஷயம் கிடையாது. இதுதான் நான் சின்ன படங்களுக்கு ஏன் விமர்சனம் பண்ணுறது இல்லை அப்படின்றதுக்கான காரணம் வந்து நான் இப்போ சொல்லிடுறேன் வந்து. சரி, three B H K இந்த படம் வந்து பெரிய படம், பெரிய படத்தை தாண்டி வந்து குறிப்பாக இந்த படத்தை பார்க்கறதுக்கான ரெண்டு விஷயம் நான் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்ததுக்கான காரணம் வந்து இந்த படத்தோடைய இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் வந்து எட்டு தோட்டாக்கள் குருதியாட்டம் படங்களை இயக்குனர். எட்டு தோட்டாக்கள்லாம் வந்து பிரில்லியண்டான ஒரு படம் அது. ஸ்ரீ கணேஷ் இந்த படத்தில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வச்சு தான் three B H K title பார்த்த பிறகு தெரிஞ்சிச்சு ஒரு வீடு வாங்குறது தான் கனவாக இருக்க போது, ரைட். அதில் என்ன பண்ணியிருக்காரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு ஆவல் இருந்துகிட்டே இருந்தது அந்த படம் பார்க்கணும்னு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன, இந்த படத்துக்கு வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி, ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியா அல்லது ஆடியோ லான்ச்சான்னு தெரியல, ஜெயம் ரவி வந்து பேசியிருந்தார் வந்து. மறைந்த இயக்குனர் பாலுமகேந்திராவுடைய வீடு படம் எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தவங்களுக்கு ஃபீல் ஆச்சோ, அந்த படம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுச்சோ, அப்படி ஒரு தாக்கத்தை வந்து three B H K பண்ணும் அப்படின்னு வீடு படத்தோடு ஒப்பிடுறாங்க அப்படின் பொழுது கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு. இன்னொன்று என்னன்னா, sooryavamsam ஜோடி sarath kumar devayani, இவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க வந்து இருக்காங்க. சூரியவம்சோட வெற்றிக்கெல்லாம் காரணம் அவங்க தான். அப்படி வந்து இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. siddharth வந்து மகனா நடிச்சிருக்காரு. இந்த ஒரு ஃபேமிலி ட்ராமாவா எந்த விதத்தில் இது வந்து நம்மளை வந்து கனெக்ட் பண்ண போகுது அப்படின்னு. இன்னைக்கு ஓடிடிலாம் பார்த்தீங்கன்னா மாஸ் ஹீரோக்கள் படம், ஆக்ஷன் படங்கள் அதெல்லாம் தாண்டி இப்போ என்ன கேட்குறாங்களா அவங்க வந்து இந்த ஃபேமிலி ட்ராமா மாதிரி படங்கள் எடுங்க, நாங்கள் ஓடிடி உடனே வாங்கிக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கறது வந்து அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க வந்து. ஓடிடியே அப்படி அப்படியேப்பட்ட படங்கள்லாம் பார்க்குறாங்க அப்படின்போது three B H K எப்படியாப்பட்ட படமாக இருக்கும், இந்த ரெண்டு எதிர்பார்ப்பு தாங்க எதிர்பார்ப்பு தாங்க வந்து. ஒன்று வந்து இயக்குனர் ஸ்ரீ கணேஷ், இன்னொன்று ஜெயம் ரவி வந்து வீடு படத்தோடு ஒப்பிட்டு பேசுறது வந்து. ஓகே, sarath kumar, அப்புறமா சரத்குமாருடைய மகன் siddharth, அப்புறமா ஒரு மகள் மனைவி devayani, ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை. அவருக்கு வந்து ஒரு பெரும் கனவு என்னன்னா ஒரு three B H K வீடு ஒன்று வாங்கணும் அப்படின்னு, ஆளுக்கு ஒரு ரூமில் இருக்கணும்னு ஒரு நியாயமான ஒரு கனவு வந்து நிச்சயமாக சென்னை மாதிரியான ஒரு ஊரில் இருக்கிறவங்களுக்கு உண்மையாகவே வந்து சொந்த வீடு மிகப்பெரிய கனவு. இங்கேயே இருக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு, இல்லை நாம நம்ம ஊரில் போய் செட்டில் ஆயிடலாம், நம்ம ஊரில் போய் இது பண்ணலாம், அங்கே நமக்கு வீடு இருக்குது நிலம் இருக்குதுன்றவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அது அப்படி நினைக்கிற ஒரு ஒரு நபர் அந்த வீட்டிற்காக அவர் என்ன மாதிரியான விஷயங்கள், எப்படி போய் லோனுக்கு அலையிறாரு, எப்படி புரோக்கரை பார்க்குறாரு, எந்த மாதிரி விஷயங்கள் இது பண்ணுறாரு, மகன் வந்து அந்த பள்ளியில் படிக்கிறப்ப எப்படி இருக்காரு, அப்புறமா வளர்ந்த பிறகு எப்படி மாறுறாரு, எப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்காரு, இது அப்புறமா கணவன் மனைவிக்கான அந்த உரையாடல்கள், இது எல்லாம் தாங்க அந்த three B H K படத்தில். ஓகே, இது எப்படி எப்படி கனெக்ட் பண்ணுது அப்படின்போது ஒரு அதான் ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கை. அந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கைக்கு வீடு ஒரு கனவு அப்படின்பொழுது அந்த வீட்டிற்கான கனவை ஒரு குடும்பத் தலைவனாக sarath kumar அதுக்கு எப்படி போறாரு, அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவருக்கு எப்படி ஒத்துழைக்கிறார்கள் அப்படின்னு தான் இந்த படத்துடைய ஒரு ஃபிளாட். மொத்த கதையும் சொல்லிட முடியாது. எனக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஜெயம் ரவி அந்த வீடு படத்தை பற்றி சொன்னார்ல, பாலுமகேந்திரோட வீடு, அதை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, அவரே பார்த்துருக்காரான்னு மேபி எனக்கு தெரியல. வந்து இன்னைக்கு பார்த்தாலும் சரிங்க, ஒரு பிரமாதமான ஒரு படம் வந்து இன்றைக்கும் யாராலையும் துணிச்சலாக அந்த மாதிரியான ஒரு படத்தை எடுக்கவே முடியாது. நான் சும்மா ஒரு ஒரு இது மட்டும் நீங்கள் பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். வந்து அப்போ அந்த காலகட்டங்களில் வந்து அந்த படத்தை வந்து நிறைய கொண்டாடினாங்க. ரெண்டு தேசிய விருதுலாம் வாங்குச்சு. வந்து ஒரு ஒரு பெண் வந்து வாடகை வீட்டில் இருப்பா, அந்த வாடகை வீட்டில் வந்து ஒரு தொந்தரவு நீ காலி பண்ணி ஆகணும் அப்படின்ற பொழுது வந்து தன்னுடைய ரெண்டு கிரவுண்டு இடத்த இருக்கும், அதில் ரெண்டு கிரவுண்டு இடத்துல ஒரு ஒரு கிரவுண்டை விற்றுட்டு ஒரு கிரவுண்டில் வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஒரு பெண் வந்து அந்த வீடு கட்டுறதுக்கு ஒவ்வொரு செங்கலாக அந்த வீடு கட்டும் பொழுது அவள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கிறா, அந்த கான்ட்ராக்டர் எப்படி வந்து ஏமாத்திடுறான், அந்த வீடு எவ்வளோ பெரிய கனவான ஒரு விஷயம் அப்படின்னு செங்கல் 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 செங்கலாக அடுக்கி இருப்பார் வந்து பாலுமகேந்திரன். படம் ஸ்லோவாக போகுது, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபீலாக இருக்கும். அது படம் பார்க்குற நமக்கே வந்து வீடு இவ்வளோ பெரிய விஷயமா, வீடு கட்டுறது இவ்வளோ பெரிய கடமா அப்படி சொல்லுவாங்கல்ல, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. இப்போ கல்யாணத்தை கூட ஈஸியாக பண்ணிடலாம், வீடு கட்டுறது அவ்வளோ பெரிய கஷ்டப்பாடு. அந்த படம் வந்து ஒவ்வொரு செங்கலா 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 எடுத்து அர்ச்சனாவோட நடிப்புலாம் வேற லெவலில் இருக்கும். எல்லாத்தையும் கட்டி முடிச்ச பிறகு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஒரு ஆர்டர் ஒன்று வரும். இது வந்து நீர்வழி போகிற அத பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடம், இந்த இடத்துல நீ எப்படி வீடு கட்டலான்னும் போது தான் பிடிப்பார். எவ்வளோ எக்ஸலண்ட்டான ஒரு படம் அது. அதை கூட இதை ஒப்பிடுறீங்களே எப்படி அப்படின்னு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து கிளைக்கதைன்னு எதுவுமே இல்லாமல் இதுதான் அப்படின் போது இப்படி போகுது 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 போய்கிட்டே இருக்குது வந்து. ரெண்டாவது ஓவர் ஆக்டிங் வந்து நிறைய எனக்கு தெரிஞ்சுங்க வந்து நானும் இது வந்து திரையரங்கில் தான் பார்த்தேன். sarath kumar ஒரு பக்கம் ஓவர் ஆக்டிங், devayani ஒரு பக்கம் ஓவர் ஆக்டிங், siddharth பார்த்தீங்கன்னா ஐயோ siddharth இந்த இந்தியன் டூ அப்போ பேசின பேச்செல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஆடியன்ஸ்லாம் மறந்தே இருக்க மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம், இதெல்லாம் மீறி அந்த ஒரு மகளாக நடிச்சிருக்கிற அந்த பொண்ணு உண்மையிலேயே அந்த படத்தில் அந்த பொண்ணு தான் கலக்கி எடுத்துருச்சு. பிரமாதமான ஒரு ஒரு இதெல்லாம் தாண்டி பேசுகிறாங்க பேசுகிறாங்க இது பண்ணுறாங்க, வீட்டை பார்க்குறாங்க, புரோக்கர் இது பண்ணுறாங்க, போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க, இதையே திரும்ப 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 பார்க்கணுன்னு உண்மையிலே தேட்டரில் உட்காந்துருக்கும் போது நமக்கு பெரும் அழற்சியே உண்டாயிடுது. வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குது கட்டி அங்கங்கே தொய்வாயிடுது. குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா பண்ணி முடிச்சாங்க. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ வண்டி, அதாவது நின்று போன வண்டி, பிரேக் டவுன் ஆன வண்டியை வந்து எல்லாரும் சேர்ந்து தள்ளுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தள்ளுற மாதிரி ஒரு உணர்வை அப்படியே தள்ளின்னு போய் தள்ளின்னு போய் தள்ளின்னு போய் எப்பா என்னை விட்டுருங்கப்பா. சில பேர்லாம் அப்படியே எழுந்து மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படியே கிளப்புற மாதிரி போயிட்டாங்க. சில பேர்லாம் வந்து பிடிச்சிருந்தது பழகுது, ஏன்னா அவங்களுக்கு வீடு ஒரு கனவாக இருக்கும். நான் வந்து விமர்சனம் சொல்லி ஆகணும், ஏன்னா டிக்கெட்டு பா விலை கொடுத்து வாங்கி பார்த்தாச்சு, படம் எண்டு கார்டு போடுற வரைக்கும் இருந்தாகணுன்ற மாதிரி இருந்துட்டு வந்து இதெல்லாம் மீறி ஸ்ரீகணேஷ் பண்ண படமா அது ஒரு எட்டு தோட்டாக்கள், ஒரு குருதி ஆட்டம், இந்த மாதிரி படங்கள் ரைட்டு. இந்த மாதிரி ஒரு ஜானரில் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணியிருக்கணும். டீட்டெயிலே பண்ணாமல் நிறைய இடங்கள்ல போகிற போக்கில் போய்கிட்டே இருக்குது வந்து. குறிப்பாக இந்த மேக்கப் விஷயங்கள் இருக்குல்ல, சரத்குமாருக்கான மேக்கப்பு, வந்து devayaniக்கான மேக்கப்பு, இதெல்லாம் ஏன் மேக்கப் விஷயத்தெல்லாம் வந்து கண்டு காணாத மாதிரி அப்படியே இப்போ அது பார்த்தீங்கன்னா அது இன்னும் நல்லா அது கவனம் செலுத்திருக்கலாமேன்னு தோணுது வந்து. இதெல்லாம் மீறி இது யாருக்கு டார்கெட் பண்ணி எடுத்த படம் இது? ஒரு மிடில் கிளாஸ்க்கா, ஒரு அப்பர் மிடில்கா, அல்லது லோ கிளாஸ்க்கா? ஏன்னா அது ஒன்று இருக்கு இல்லைங்களா, இல்லை அது ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கா அப்படின்னு ஒன்றுமே புரியல வந்து. ஓகே, இதெல்லாம் மீறி திரும்ப பார்த்தீங்கன்னா இது எனக்கு என்னன்னா இந்த sooryavamsam படத்தையே வந்து ரீமேக் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தான் தோணுச்சு வந்து. இந்த அந்த பேர் வந்து, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வரும்போது தேட்டரில் கையெல்லாம் தட்டுறாங்க வந்து, sarath kumar devayaniலாம் வரும்போது அப்படி இருக்கிறது. மற்றபடி ஆர்டிஸ்ட் செலெக்ஷன், அந்த ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்க அவர் தவறிட்டாரான்னு தெரியல. ஒரு மாதிரி என்ன சொல்றது வந்து, இது ஒருத்தனுடைய கனவு, அது வீடு வாங்கணும், அவ்வளோதாங்க ஒரு லைனு. இதுக்குள்ளே ட்ராவல் பண்ணும்போது ஒரு கட்டத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் இதை வச்சு என்ன சொல்லிடுவீங்க நீங்கள் வந்து? ஒரு விஷயம் இல்லை, கிளைக்கதையும் இல்லை வந்து, எங்கேயும் வந்து ஒரு திருப்பமுனையான காட்சிகள்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து பெரிய அளவில் இல்லை. அப்படின் பொழுது அது பாட்டுன்னு போய்கிட்டே இருக்குது. தயவு செய்து பாலுமகேந்திராவுடைய வீடு படத்துடன் இதை ஒப்பிடாதீர்கள். எனக்கு அதுதான் வந்து இது three B H K அதுக்கான படமாக இருக்கட்டும், அது அந்த படத்தை ஒப்பிடாதீங்க. ஓகே, இதையும் பார்த்தீங்கன்னா வீடு கனவு இருக்கிறவங்க, வீடு வாங்க முடியல, வீடு கட்ட முடியல அப்படின்னு அந்த ஆதங்கம் இருக்கிறவங்க, அது முடியாதவர்கள் போய் three B H K படத்தை போய் பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.